السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. صدق الله العلي العظيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. اللهم صل وسلم على سيدنا محمد وآله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நாம் நம் மக்கள் அனைவரும் மீதும் அல்லாஹு தஆலாவின் வற்றா கருணையும் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ரபியுல் அவ்வல் மாதத்தின் மூன்றாவது ஜும்மாவினை அடைய பெற்றிருக்கின்றோம். எப்படி அல்லாஹு தஆலா இந்த ஜும்மாவுடைய நாளையில் அவனை வணங்குவதற்காக வேண்டி நாமெல்லாம் ஒன்று சேர்ந்ததைப் போல மறு உலகத்தில் கியாமத்து நாளையில் சுவனத்தில் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றாக இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் நல்லருள் பாலிப்பானாக.
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலாவின் மிக பெரும் கிருபையினால் நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களாக, அவருடைய ரஹமத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆகியிருக்கின்றோம். என் கண்மணி நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திற்கு வருகை தந்த ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வருடங்கள் நிறைவு பெற்றுவிட்டன. அவர்களுடைய சொல், செயல், சுன்னத்து இவைகளை எல்லாம் நாம் கடைபிடித்து நடந்து கொண்டிருக்கின்றோம். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னால் மக்கள் எல்லாம் மாக்களாக இருந்தார்கள், மக்கள் எல்லாம் வலிதவறியவர்களாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா என் கண்மணி நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். எந்த அளவுக்கு என்றால், தான் பெற்றெடுத்த பெண் குழந்தைகளை அப்படியே உயிரோடு புதைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவ்வளவு கொடூர செயல்களில் ஈடுபட்டிருந்தார்கள். பெரிய பிரச்சனை என்றால் சமுதாயத்தில் அவர்கள் சண்டையிட்டுக் கொண்டு சண்டையிட்டுக் கொண்டே இருந்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு மத்தியில் என் கண்மணி நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருகை தந்தார்கள். வருகை தந்து நாற்பது ஆண்டுகள் வரை நாற்பது ஆண்டுகள் வரை அவர்கள் அல் அமீன் அஸ்ஸாதிக், அல் அமீன் அஸ்ஸாதிக், உண்மையாளர், நம்பிக்கைக்குரியவர் என்பதாக மாட்டார்களெல்லாம் போற்றும் அளவிற்கு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நிலையில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நபித்துவம் கிடைக்கப் பெறுகின்றது. இஸ்லாத்தையும் அல்லாஹ் அல்லாஹுவையும் ரசூலையும் எடுத்துச் சொல்ல வேண்டிய சூழலுக்கு வருகின்றார்கள். அப்படி எடுத்துச் சொல்லக்கூடிய நேரத்தில் மக்கள் எல்லாம் அவர்களை ஏசுகின்றார்கள், பேசுகின்றார்கள், நோவினை செய்கின்றார்கள். அப்பொழுது ஐ ஆறாவது நபராக வந்தவர்கள் தான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆறாவது நபர்கள். இவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நாள் என் கண்மணி நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பாலைவனத்தில் நடந்து செல்கின்றார்கள். அந்த சுடு மணலில் நடந்து சென்று கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படியே சென்று கொண்டிருந்த அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், தாகம் தாகத்தினால் நாம் சிக்குண்டு விட்டோம், பசியும் தாகமும் நம்மை ஆட்கொண்டுகின்றது, மயக்கமுறக்கூடிய சூழலில் நாம் எனக்கு எனக்கு ஏற்படுகின்றது என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், அதே நிலைதான் எனக்கும் என்று சொன்னார்கள். இந்த உலகத்திற்கு அருட்கொடையாக வந்த அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு ரஹமத்தை கொடுக்க வேண்டுமோ கொடுத்திருக்கலாம். ஆனாலும் ஒரு சில சோதனைகள், கஷ்டங்கள் அவைகள்லாம் வரக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் அபூபக்கர் நாயகத்திடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நண்பரே கொஞ்சம் பொறுங்க, பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்ல சொல்லி கொஞ்ச நேரத்துல ஆட்டு இடையர் ஆடுகளை மேய்த்து கொண்டு வருகின்றார். இங்கே பசியும் தாகமும் இருவர்களும் பசியும் தாகத்தை தாகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் ஒரு ஆட்டு இடையர் சிறுவர் ஆடுகளை மேய்த்துக் கொண்டு வருகின்றார். அப்பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அந்த சிறுவரிடத்தில் கேட்கின்றார்கள், சிறுவரே, ஆட்டிடையரே, உங்களுடைய ஆடுகளிலிருந்து கொஞ்சம் பாலை கறந்து தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். அந்த ஆட்டுடையர் எப்படிப்பட்டவர்? அவர் எப்படிப்பட்டவர் என்றால் இறையச்சமுடையவர்களாக இருக்கின்றார். அவர் சொல்லுகின்றார், பெரியவரே, இந்த ஆடு எனக்குரியதல்ல, இந்த ஆட்டை மேய்ப்பதற்கு கூலி வாங்கி கொண்டு நான் ஆட்டு இடையனாக இருந்து கொண்டிருக்கின்றேன். எனவே இந்த ஆட்டுக்கு சொந்தக்காரர்கள் எஜமானர் இருக்கின்றார், எப்படி நான் உங்களுக்கு பாலை கறந்து தர முடியும்? அப்படியா? அப்பொழுது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள் அந்த ஆட்டு இடையர் சிறுவரிடத்தில், சரி, பால் கொடுக்க வேண்டும் என்றால் குட்டியிட்ட ஆடுதான் பால் கொடுக்கணும். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆடுகளில் ஆண் இனம் சேராத கன்னி ஆடு இருக்குகின்றதா என்று கேட்கின்றார்கள். இருக்குது என்று சொல்கின்றார் அந்த சிறுவர். அந்த ஆட்டை கொடுங்கள், பால் கறந்து தருகிறேன் என்று சொல்லுகின்ற நேரத்தில், அப்படியா, கண் குட்டியிடாத ஆடு எப்படி உங்களுக்கு பால் தரும், பார்க்கலாம் என்று அந்த சிறுவரும் ஒரு கன்னி ஆட்டை கொடுக்குகின்றார்கள். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆட்டை, அந்த மடுவை ஏதோ முணுமுணுக்குகின்றார்கள். அந்த ஆட்டினுடைய மடி பெரிதாக ஆகின்றது. இப்பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதில் பாலை கறங்கள் என்று சொல்ல, அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த மடுவிலிருந்து பாலை கறந்து பறக்க கறக்குகின்றார்கள். கறந்த பாலை மூன்று பேர்களும் குடிக்குகின்றார்கள். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ஆட்டு இடையர் மூன்று பேர்களும் பாலை குடித்து குடிக்கின்றார்கள். குடித்து முடித்ததற்கு பிறகு முதலில் எந்த கையை கொண்டு இசாரா செய்தார்களோ, ஏதோ முணுமுணுத்தார்களோ, அதே ஒன்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆட்டுடைய மடியை பார்த்து ஏதோ முணுமுணுக்கின்றார்கள். முதலில் எப்படி இருந்ததோ அது போன்றே மாறிவிட்டது. இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருந்த அந்த சிறுவர் அந்த ஆட்டு இடையை கேட்கின்றார், பெரியவரே, ஏதோ முணுமுணுத்து முணுமுணுன்னு சொன்னீங்க, அந்த மந்திரத்தை எனக்கும் சொல்லித்தாருங்களே என்று கேட்கின்றார். நான் அப்பொழுது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னையும் என்னையும் படைத்த, இந்த உலகத்தை படைத்த இரட்சகனான அல்லாஹ்வுடைய பெயரைத்தான் நான் மொழிந்தேன் என்று சொல்கின்றார்கள். எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். அவர்தான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆறாவது நபராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி. அருமையானவர்களே, இந்த அற்புதங்கள் எல்லாம் எதை காண்பிக்கின்றது? இஸ்லாத்திற்கு வருவதற்குண்டான வழிகோலை காண்பிக்கின்றது. அதற்கு பிறகு சில நாட்கள் அவர் இஸ்லாத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டில் வைத்துத்தான் இஸ்லாமிய பிரச்சாரம் நடந்து கொண்டு இருக்கின்றது. அப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அர் ரஹ்மான் சூரா அன் இறங்குகின்றது. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த சூராவை கஅபத்துல்லாவில் யார் சொல்ல யார் ஓதி காட்டுவது? இந்த சூரா இறக்கப்பட்ட அந்த நிலையில நிலையில இந்த சூறாவை கஅபத்துல்லாவில் யார் ஓதி காட்டும் காட்டுகிறதற்கு தயாராகின்றீர்கள் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ஆறாவது நபராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அல்லவா, அவர்கள் வருகின்றார்கள். அப்பொழுது மற்ற சஹாபாக்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், வேணாம், நீங்க சின்ன பையனா இருக்கிறீங்க, சிறு வயசு, வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை, நான் கஅபத்துல்லாவில் அர் ரஹ்மான் சூராவை ஓதி காண்பிக்க போகின்றேன் என்று சொல்லி அவர்கள் ஓதி காண்பிக்கிறதற்காக வேண்டி அந்த கஅபத்துல்லாவுடைய முற்றத்தில் இருந்து அர் ரஹ்மான் சூரா, அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் கலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான் அல் ஷம்சு வல் கமரு பி ஹுஸ்பான் என்ற அந்த சூராவை ஓதி முடிக்குகின்றார்கள். முடிக்க முடிக்க முடிப்பதற்கு முன்பதாகவே எதிரிகள் பட்டாளங்கள் அங்கே ஒன்று சேர்கின்றன. எதிரி பட்டாளம் ஒன்று சேர்ந்து அவரை அடிக்கின்றார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அடி அடி அடிக்குகின்றார்கள், மைய புடைக்கின்றார்கள். மூஞ்சில் எல்லாம் வீக்க வீக்கம் ஏற்பட்டு வீக்கம் ஏற்பட்டு விடுகின்றது. இருந்த போதிலும் அந்த ரஹ்மானுடைய சூறாய ரஹ்மானுடைய சூறாவை ஓதி கடைசியாக முடிக்கின்றார்கள். இறுதியாக அபூஜஹல் வருகின்றார்.
இறுதியாக அபூஜஹல் வருகின்றார். வந்தவன் பார்க்கின்றார், என் அடிமையின் மகனே, என் அடிமையே, நீயே இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த இந்த சூறாவை நீ ஓதி காண்பிக்கின்றாயா என்று சொல்லிக்கொண்டு அவனை அவரை அந்த சிறுவரை அடிக்குகின்றான். அடி அடி அடிக்கிறான் அடிக்கின்றான். அடி தாங்க முடியாமல் அவர்களுடைய காதில் ரத்தம் வருகின்றது. காதில் ரத்தம் சொட்டுக்கு சொட்டு வருகின்றது. இந்த நிலையில் பார்த்த இந்த நிலையில் பார்த்த அருமை நாயகம் ரசூலுல்லாஹ் மயக்கமுட்டு விடுகின்றார்கள். காபத்துல்லாவில அபூஜஹல் அடிக்குகின்ற நேரத்தில் காதில் ரத்தம் பீரிட்டு வருகின்றது. அந்த நிலையிலேயே மயக்கமுட்டு விடுகின்றார்கள். அதற்கு பிறகு அங்கிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொண்டு வந்து நிறுத்தாக்கப்படுகின்றது. இதற்குத்தான் சஹாபாக்கள் சொன்னார்கள், இதற்குத்தான் நீங்க வேண்டாம், உங்களுக்கு சிறு சிறு வயசு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து கவலையுற்றவர்களாக இருக்கின்றார்கள். கவலையுற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இறங்குகின்றார்கள். ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்குகின்றார்கள், சிரிக்கின்றார்கள். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஏற்பட்ட நிலையை பார்த்து வருத்தமுட்டு கவலையுற்று இருக்கக்கூடிய அந்த நிலையில ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரித்துக் கொண்டு நிற்கின்றார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, ஜிப்ராஹிலே என்ன சிரிக்கிறீங்க? நான் கவலையா இருக்கிறேன். தீனை சொன்னதற்காக, இஸ்லாத்தை சொன்னதற்காக, இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தை அல்லாஹ் ரசூலை சொன்னதற்காக அவருக்கு ஏற்பட்ட நிலையை பாருங்க. அவர்கள் காதில் ரத்தம் படியே வந்திருக்கின்றார். அவரை பார்த்து நான் கவலையுற்று இருக்கக்கூடிய இந்த நிலையில நீங்க சிரிக்கிறீங்களே, நீங்க சிரிக்கிறீங்களே ஜிப்ராஹிலே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பொழுது ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எதுவுமே பேசல. இதனுடைய காரணம் பின்னால் நீங்க விளக்கிங்கன்னு சொல்லி போயிடுறாங்க. ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் சென்று விடுகின்றார்கள். பிறகு சில சில காலங்கள் ஓடுகின்றது, சில காலங்கள் ஓடுகின்றது. பத்ர் யுத்த களம், முதல் போர் நடக்குகின்ற பத்ர் யுத்த களம் நடைபெற்றது. அதில் இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் தஆலா முழு வெற்றியை தந்தார். வெற்றி கிடைத்ததற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய சஹாபாக்களிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அபூஜஹல் எங்கே இருக்கிறான், அவனை போய் பார்த்து அவனை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க.
அவனை கொண்டு வாங்க, அபூஜஹலை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. தேடி போகின்றார்கள். எல்லா சஹாபாக்களும் தேடுகின்றார்கள், அபூஜஹல் எங்கே இருக்கின்றார், எங்கே வெட்டப்பட்டு கிடக்கின்றார் என்பதாக தேடி செல்கின்றார்கள். யாருடைய கண்ணுக்கும் தென்படவில்லை, யாருடைய கண்ணுக்கும் தென்படவில்லை. கடைசியாக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிறு வயதாக இருக்கக்கூடிய அந்த சிறுவர் அந்த அபூஜஹலுடைய நெஞ்சின் மீது ஏறி உட்கார்ந்து கழுத்தை அறுத்து ரெண்டு காதலை ஓட்ட ஓட்டு கயிற்றுல கட்டி இழுக்க முடியல, தலையை மட்டுமே இழுக்க முடியல. அப்ப எவ்வளவு பெருசா இருந்திருக்கான்னு பாருங்க. தலையை மட்டும் இழுத்து வர முடியாம தன் கயிற்றை பல்லில் கடித்து கொண்டு இழுத்து வருகின்றார்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா. தலையை தரத்தர என்று இழுத்து கொண்டு வந்து அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து வச்சாங்க அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா. அப்பொழுதும் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்கினாங்க. ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்கினாங்க, சிரிச்சாங்க. யா ரசூலுல்லாஹ், புரிந்து புரிந்து புரிந்திருக்குமே என்று சொன்னாங்க. அங்கே அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கஅபத்துல்லாவில் அடிபட்டு காதில் ரத்தம் பீர வந்து கிடக்குகின்ற நேரத்தில் நான் வந்து சிரிச்சேன் அல்லவா, நான் வந்து சிரித்தேன் அல்லவா, இப்பொழுது அதே நபர் எந்த அபூஜஹல் காத காதில் ரத்தம் வர அடிச்சானோ அந்த அபூஜஹலை காதில் துளையிட்டு தன்னால் இழுத்து வர முடியாமல் பல்ல கடிச்சு கூட்டு கொண்டு வந்து விட்டுருக்காங்க பாத்தீங்களா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சொன்னாங்க. இப்படித்தாங்க இஸ்லாமினுடைய அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், அஹஸிபன் நாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ஈமான் கொண்டு விட்டால் உங்களை சோதிக்கப்படாது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? பல சோதனைக்குள்ளாக்கப்படுவீர்கள் என்பதாக கருத்துப்பட அல்லாஹ் தஆலா தற்திருமறையில் குறிக்கி குறிக்காட்டுகின்றார். எனவேதான் பல பிரச்சனைகள், பல சோதனைகள், பல சிக்கல்கள் இருந்து கொண்டே இருந்து கொண்டிருக்கிறது. அத்துன்யா சிஜ்னுல் முஃமினீன் வ ஜன்னத்துல் காஃபிரீன். இந்த துன்யாவில முஸ்லிம்கள் சிறைச்சாலை, முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலை என்று சொல்கின்றார்கள். ஜன்னத்துல் காஃபிரீன், மாற்று மதத்தவர்களுக்கு, மாற்றார்களுக்கு, இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு சொற்கலோகமாக இந்த இந்த உலகம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் நாம் சில காலங்கள், சில கஷ்டங்கள், சில துன்பங்கள், சில வேதனைகள் எல்லாம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இதை பொருட்படுத்தாமல் அல்லாஹ் எதை சொன்னானோ, அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ, எப்படி நடக்க சொன்னானோ அதன் பிரகாரம் நாம் நடப்போமே ஆனால் நிச்சயமாக வெற்றி பெற்று ஜெயசீலர்களாக ஆக முடியும். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வழிகாட்டினார்களோ அந்த வழியை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த இந்த நேரத்தில் நாம அவர்களை முழுமையாக பின்பற்றக்கூடியவர்களாக, அவர்களுடைய சுன்னத்தான சுன்னத்தானவர்களை நாம் கடைபிடித்து நடக்கக்கூடியவர்களாக, நல்லடியார்கள் நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் உலக முஸ்லிம்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.